இந்திய மாநிலங்களிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் எங்க tamilnadu தான்.
தரமணி மனைவியுடைய உடல் வந்து பெருங்குடி குப்பை கிடங்குல இருப்பதாக,
இன்னைக்கு காலைல
மனைவியினுடைய உடல் வந்து பெருங்குடி குப்பை கிடங்குல இருப்பதாகவும் போலீசார் வந்து தேடிட்டு வராங்க.
அல்ல இல்ல அப்போதான் ஆர்டிசி சொல்றாங்க.
tamilnadu வந்து.
இது சம்பந்தமான போலீசார் வந்து அதாவது இன்வெஸ்டிகேட் பண்ணின்னு இருக்காங்க. ஆனா இது மிக பெரிய அளவில் சட்டம் ஒழுங்கு இன்னைக்கு பாதுகாப்பாக இருக்கிறது. இந்த தனி மனித விரோதங்களினால் நடைபெறுகிற இந்த விஷயங்களை பொறுத்தவரை காவல்துறை ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு நடவடிக்கை எடுத்து தண்டித்துக் கொண்டிருக்கிறது.
தரவு பார்த்து பேசணும், டேட்டா பார்த்து பேசணும். நம்ம tamilnaduல நாலாயிரத்தி நானூறு கேஸ் நாலாயிரத்தி நானூறு கேஸ் பெண்டிங்கா இருக்கு, கேஸ் பெண்டன்ஸ். எப்படி நீங்க வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான இடம்னு சொல்றீங்க? ஒரு கல்லூரியில வந்து கேன்டீன்ல கேன்டீன் விடுதியில ஒர்க் பண்ற ஒரு பெண், இருபத்தி மூணு பெண், அங்க இருக்கிற மூணு பசங்க பிடிச்சி பலாத்காரம் பண்ணிடுவாங்க. எப்படி நீங்க சொல்ல முடியும் சொல்ல முடியும் இது ரொம்ப பாதுகாப்பான இடம்னு? மயிலாப்பூர் கான்ஸ்டியூன்சில கோவிந்தமால்புரம் ஒண்ணு இருக்குங்க. மூணு நிமிஷங்க அந்த மயிலாப்பூர் ஸ்டேஷன்ல இருந்து கோவிந்தமால்புரம் அந்த பஸ்திக்கு, அது அந்த ஷாண்டிக்கு போறது மூணே நிமிஷம் தான் வாக்கிங். அந்த மூணு நிமிஷம் வாக்கிங்கே தண்ணி அடிச்சுட்டு அங்க பார்த்தீங்கன்னா நிறைய அந்த பாட்டில்ஸ் கிடக்கும். பசங்க வந்து அங்க போற பொண்ணுங்களை வந்து கலாட்டா பண்றாங்க. அந்த பெண்கள் வந்து ஒரு செக்யூரிட்டி கேமரா லைட்டு கேட்டாங்க. எப்படி சார் முதல்வர் சார் நம்ம நினைக்க முடியும்? இது எங்க இங்க இங்க ஒரு குரு குக்கிராமத்துல இருக்கு, இங்க ஒரு பொட்டல் காட்டுல இருக்கா, சென்னையில மத்தியில, மயிலாப்பூர் மத்தியில, ஸ்டேஷனுக்கு மத்தியில, ஸ்டேஷன்ல இருந்து மூணு நிமிஷம். எப்படி சார் நம்ம சொல்ல முடியும் நாம வந்து பாதுகாப்பான நிலைமையில இருக்கோம், பெண்களுக்கு ரொம்ப பாதுகாப்பான இடம்னு சொன்னா அமைதி பூங்கான்னு நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
அமைதி பூங்கா
இந்த நாலாயிரத்தி நானூறு கேஸ் இல்லாம இருக்கட்டும். எந்த வருடத்துல வந்து எந்த வருடத்துல எந்த tamilnadu முதல்வரா இருந்தாலும் என்கிட்ட சொல்லட்டும், ஒரு கேஸ் கூட இல்ல பெண்களுக்கு எதிர்க்க பலாத்காரம், இந்த கூட்டு பலாத்காரம், கேங் ரேப் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லட்டும். அந்த முதல்வர் காலில் நான் விடுறேங்க, பப்ளிக்கா விடுறேன், விழுந்துட்டு சொல்றேன், இப்ப tamilnadu ஒரு அமைதி பூங்கா, அதுக்கும் நடுக்கும் நம்ம அதுக்கும் இப்ப நம்ம இருக்கிற இடத்துக்கும் நாலாயிரத்தி நானூறு கேஸ் இருக்கு. அது மட்டும் இல்லைங்களே, ஒவ்வொரு மாசமும் ஐநூறு ஆட் பண்றாங்களே. இந்த ஐநூறு நம்ம தடுத்தாதான் அந்த நாலாயிரத்தி நானூறு நம்ம கேஸ் டிஸ்போசல் முடிஞ்சிடும். சோ பல விஷயங்கள் நம்ம சண்டை போட்டு கேட்கணும். இன்னும் கொஞ்சம் வேணா ஃபண்ட்ஸ், அதுக்கு ஃபண்ட்ஸ் கேளுங்க. நீங்க வந்து மூவாயிரம் ரூபாய், மூணு மூணு ரூபாய், ரெண்டா ரெண்டு கோடி குடும்பங்களுக்கு கொடுக்குற மூணு ரூபாய், அது போல இன்னும் ஒரு அஞ்சாறு சிறப்பு நீதிமன்றங்கள் தருங்க, இன்னும் சில பேரை ஜட்ஜஸா ப்ரொமோட் பண்ணுங்க. ஸ்பெஷல் கோர்ட் வந்து ரெண்டு மாசத்துக்குள்ள கொடுக்கணுங்க, ரெண்டு மாசத்துக்குள்ள கொடுக்கணும். ஆனா நம்மளோட ஆவரேஜ் டைம் பாத்தீங்கன்னா அது இல்ல.
இந்த டைம்குள்ள கொடுக்குறாங்களா?
நம்ம வந்து அகைன் பல மாநிலங்களோட tamilnadu பெட்டரா இருக்கு அப்படி தவிர, நீங்க போலீஸை வந்து டிப்ளாய் பண்றது எல்லாமே மினிஸ்டர் பின்னாலையும் முதல்வர் பின்னாலையும் நூறு போலீஸ். யாராவது ஒருத்தர் வந்து நமக்கு வந்து பாதகமா பேசினா அவங்கள போய் அரெஸ்ட் பண்ணிட்டு வர்றதுக்கு ஒரு இருபது போலீஸ். ஒரு தகராறு நடக்குது, மக்கள் வேறு, இதுக்கப்புறம் பேசின ஆளு யாரு திட்டினாங்களோ கலாட்டாங்களோ அவனை விட்டுட்டு பாவம் அடி வாங்கின ஆள் மேல கேஸ் போடுறது, இதுக்கு வந்து ஐம்பது ஆள். இது மாதிரி டிப்ளாய்மெண்ட் வந்து நீங்க பல இடங்களில் பயன்படுத்துனீங்கன்னா பின்ன எங்க இருந்து தான் எங்க இருந்தா பின்ன மக்கள் இருப்பாங்க சட்ட ஒழுங்கு சரி பண்றதுக்கு. ஸோ கோர்ட்ஸ், டாஸ்மாக், நீங்களே டாஸ்மாக் வளர்த்து விட்டுட்டு இவங்களே சொல்றாங்க நாங்க ஃபுல்லா சரக்கு அடிச்சு அப்புறம் போகணும். ஆசையா அன்போட வளர்றோம் பாத்தீங்களா குழந்தைங்க, அவங்களுக்கு எப்ப இந்த கஞ்சா சாக்லேட் உள்ள போகுதோ அந்த குழந்தை நம்ம குழந்தையே இல்லைங்க, அது வேற மாதிரி இது போட்டுக்கிட்டு டிங் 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 டிங்னு எங்கேயோ போயிட்டு இருப்பாங்க. அப்ப நம்மளோட விட்டு போறாங்க, நம்ம கலாச்சாரத்தை விட்டு போறாங்க, பாட்டி தாத்தா விட்டு போறாங்க, அப்பா அம்மா விட்டு போறாங்க, இது மாதிரியான குழியில போய் விழுவாங்க. நீங்க ஒவ்வொரு நீங்க பா நான் செக் பண்ணுவேன், ஆர்ஜி கார் சரி, எந்த ஒரு ஒரு இந்த கூட்டு பலாத்காரம் பார்த்தீங்கன்னா அங்க வந்து பாட்டில்ஸ் இருக்கும், சிகரெட் இது இருக்கும், இந்த கஞ்சா அடிச்சது இந்த அந்த ப்ரூஃப் இருக்கும். அப்படின்னா என்ன, திருப்பியும் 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 இந்த ரெண்டு மூணு விஷயங்களாலதான் அது அதோடைய ஹெல்ப் இல்லாம, அதோட உதவி இல்லாம இவங்களால இந்த கூட்டு பலாத்காரம் பண்ண முடியாது. பின்ன அதை எடுத்துடலாமே, கஞ்சா ஒழிக்கலாமே. சரி, டாஸ்மாக் ஃபுல் டே நீங்க இருக்காது, ஒரு ஃபியூ ஹவர்ஸ் வச்சுக்கோங்க, பட் ரெஸ்ட் ஆஃப் டைம் மூடி வைக்கலாமே. ரெவன்யூ கொஞ்சம் ட்ராப் ஆகும், பரவாயில்ல, அந்த ரெவன்யூ ட்ராப் ஆகிறதுக்கு பரவாயில்லை. இது மாதிரி பெண்கள் இது மாதிரி பலாத்காரம் வரக்கூடாது. இன்னைக்கு tamilnadu ல இது ரொம்ப பெரிய பிரச்சனை.